கட்சியுடைய சின்னம் தாமரை, அது என்னமோ தெரியல, தாமரை இலை மாதிரி தான் இருக்கார் அண்ணாமலை சொல்லலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, தாமரையில் தண்ணி வந்து ஒட்டாது, ஒட்டி ஒட்டாமல் தான் இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து இந்த தாமரையில் பயணிக்கிற அண்ணாமலையும் பாஜகவில் ஒட்டி ஒட்டாமல் கதையாக தான் இருக்குது. பாஜக நிகழ்ச்சியில் பல நிகழ்ச்சியில் அவர் முகத்தை காண முடியல. அதே நேரத்தில் தனியார் நிகழ்வுகளை வந்து அதிகமாக பங்கேற்காரு. தனியார் நிகழ்வுகள்னு குறிப்பிட்டால் அவருடைய ஆதரவாளர்கள் நடத்தக்கூடிய விழாக்கள், இல்லங்கள் தோறும் நடக்கக்கூடிய விழாக்களில் வந்து அண்ணாமலை முகத்தை பார்க்க முடியுது. அங்கே அவருக்கு உற்சாகமான வரவேற்பும் கொடுக்கப்படுது. பாஜக ரெண்டு ஆவாத்தனமா அப்படின்னு கேள்வி எழலாம். இருந்தாலும் அண்ணாமலை தரப்பில் கேட்கும்போது, நான் கட்சி நிகழ்ச்சியில் பங்கேற்கிறோம், குடும்பத்தில் நிகழ்ச்சிகள் முன்னால் பங்கேற்க முடியல, இப்போ கூப்பிடுறாங்க, நான் உங்கள் வீட்டில் பங்கேற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் ஒரு தகவலை அண்ணாமலை சொல்லியிருக்காரு. என்னென்னா, நான் விவசாயம் பார்க்க போகிறேன், அதுக்காண்டி பால் பண்ணை வைப்பதற்கு இடம் கேட்டிருக்கேன் அப்படிலாம் ஏற்கனவே சொல்லியிருந்தார். இப்போ சொன்னார், கடந்த இன்னும் 5 ஆண்டில் பாருங்கள், ஒரு முழுமையான ஒரு விவசாயியாக நான் இருப்பேன், விவசாயியாக 5 ஆண்டில் நான் மாறி இருப்பேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ அரசியல் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? நீங்களே பதில் சொல்லுங்களேன், அவர் அரசியல் எப்படி இருக்கும்னு. தொடர்ந்து பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.